நல்லா தெரிஞ்சுக்க bjp காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு, உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏய் annamalai.
Madurai சிறுத்தை கனி ஒரு சவால் விட்டிருந்தாரு பாஜகவினருக்கு, பாஜக தலைவர்களுக்கு. பாஜக கரை வேட்டி கட்டிட்டு எங்களுடைய இடத்திற்கு நீங்க வந்தீங்கன்னா உங்க வேட்டியை உருவிட்டு ஓட விட்டுருவோம், ஒரு பையன் நடமாட முடியாது அப்படியெல்லாம் மிரட்டல் விட்டிருந்தாரு. சரி, அவருடைய சவாலை ஏற்று மதுரையில் உள்ள சிறுத்தைக்கனி சொன்ன அந்த சவாலை ஏற்று அவருடைய பகுதியிலேயே தலித் சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதியில இன்று அந்த சவாலை ஏற்று ஹிந்துக்களுடைய தர்ம போராளி அவர்கள் தலைமையில் அம்பேத்கர் நகர், ராஜீவ்காந்தி நகர் பகுதிகளுக்கு சென்று அனைத்து வீடுகளுக்கும் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவின் பத்திரிகையை கொடுத்திருக்காரு நம்ம தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்கள். முக்கியமா விசிகவினர் மிரட்டல், அதாவது மிரட்டி பயந்து ஓடுவதற்கு இது ஒன்றும் உபிக்கல் மற்றும் அதாவது திமுகவினர் கிடையாது, இது பாஜக. நீ சவால் தானே விட்ட, எதிர்த்து உன் இடத்துக்கே வந்து ஆர் எஸ் எஸ் பத்திரிகையை கொடுக்குறேன்னு ஹிந்து தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்கள் பத்திரிகையை போய் கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இது தரமான சம்பவம். இந்த ரவுடிசம் பண்ணும், அதாவது மிரட்டல் விடும், அப்பாவி மக்களை மிரட்டும் இந்த விசிகா குரூப்புக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு ஹெச் ராஜா அவர்கள். இனிமே தமிழக மக்கள் கடை வைத்திருக்கிறோர் மற்றும் சாதாரண பொதுமக்கள் எல்லாம் பயப்பட வேணாம். பாஜக இருக்குது, இந்த விசிகவினர் கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். எங்க என்ன பிரச்சனை என்ன தப்பு நடந்தாலும் தைரியமா எதிர்த்து கேளுங்க. ஏன்னா விசிகாவில் இருக்காங்க ஒருத்தன் ஏதாச்சும் தப்பு பண்ணி அதை நம்ம கேட்டு ஒரு முப்பது பேர் சேர்ந்துருவாங்க அப்படின்னா பயப்பட வேணாம். ஒவ்வொரு பகுதியிலும் பாஜகக்காரன் நூறு இரநூறு பேர் ஒவ்வொரு பகுதியிலும் இருப்பான். கண்டிப்பாக உங்களுக்காக வந்து குரல் கொடுப்பான். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளும் தைரியமாக ஹெச் ராஜா அவர்கள் போல தைரியமாக செயல்பட வேண்டும். Thank you friends.